ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நீண்டகால நரைமுடியை கருப்பாக மாற்ற போராடுகின்றா? இனி கவலை வேண்டாம். உங்கள் வெள்ளை முடியை கருகருன்னு மாற்ற கொய்யா இலை போதும். கொய்யா இலையை கொண்டு ஹேர் டையும் கருமையான நீளமான வலிமையான கூந்தலை பெற ஹேர் சீரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டை தயாரிக்க ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு கொய்யா இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த கொய்யா இலையை பயன்படுத்தும் போது உங்கள் தலைமுடி அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்து கருமையான நீளமான வலிமையான கூந்தலை நீங்கள் பெறலாம். கொய்யா இலையில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது வேர்க்காலில் வலிமையாக்கிறது மற்றும் முடி உதிர்வையும் தடுக்க உதவுகிறது. இந்த இலையோட தண்ணி மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கட்டும். இப்போ முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம், அதான் கிராம்பு. இப்போ தேவையான அளவுக்கு ஒரு 10 கிராம்பு எடுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிராம்புக்கும் உங்கள் முடி வெள்ளை முடி அனைத்தும் கருப்பாக மாற்றும் தன்மை கொண்டது இந்த கிராம்பு. இப்போ பொடியை நுணுக்கியாச்சு. இப்போ இதோட சேர்த்துடலாம். இந்த தண்ணியில் இருக்க கொய்யா சாறும் இறங்கிடுச்சு. இப்போ இதோட சேர்த்து இன்னும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு அந்த சாறு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ அந்த இலையெல்லாம் தூர போட்டுடலாம். அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனா தான் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இந்த ஒரு லிக்விடே போதும் உங்களுக்கு வந்து இளைநரை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு. உங்களுக்கு லைட்டாக தான் முடி வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, வெள்ளை முடி வரணும்னா நீங்கள் டையே அடிக்க வேணாம், எந்த கலர் பவுடரும் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு தண்ணியை தயாரித்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இளைநரை வந்து ஆரம்பத்திலே கட்டுப்படுத்திடும். இப்போ நிறைய முடி வெள்ளை முடி இருக்கிறவங்க வந்து ஒரு இரும்பு கடாயில் 2 ஸ்பூன் அவுரி போடுறோம். நீங்கள் தேவையான அளவுக்கு அவுரி பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முடி எவ்வளோ நீளமாக இருக்கோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட போகிறோம். நல்லா அந்த கட்டி பதம் இல்லாத நல்லா எல்லாத்தையும் கலந்து விடுங்க. நம்ம வீட்டில் இருக்கும் இந்த 2 பொருட்களை கொண்டு தலைமுடி வரும் நரைமுடியை எளிமையாக கருமையாக மாற்றலாம்.
இந்த கிராம்பில் வந்து வைட்டமின் ஏ, பி, சி என அதிகமாக சத்து காணப்படுதுங்க. இப்போ நம்ம நல்லா கட்டி இல்லாத தோசை மாவு பதத்திற்கு கரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க, அதிக நேரம் விடாதீங்க. நம்ம அவுரி சேர்த்துக்கிறதுனால 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம், கலர் எப்படி மாறி இருக்குது பார்க்கலாம். நல்லா மாறி இருக்குது பாருங்கள். மேலே ஃபுல்லாக பிளாக் கோடு வந்திருக்கு, நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், இதை நான் தலையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு வாட்டி.
இந்த பேக்கை 3 மணி நேரம் விடுங்க தலையில். நீங்கள் நார்மலாக இயற்கை பேக்கு பயன்படுத்தும் போது முடி கலர் மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் இந்த கொய்யா இலை பயன்படுத்தும் போது முடிக்கான கலரும் கொடுக்கும், முடிக்கான வளர்ச்சியும் கொடுக்கும், முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், முடி அடர்த்தியாக நீளமாக வளர வைக்குங்க கொய்யா இலை.
நரைமுடி வந்து தடுக்க நினைப்பவர்கள் இந்த கிராம்பு தண்ணியும் கொய்யா தண்ணியும் சேர்த்து பயன்படுத்தும் போது உங்கள் நரைமுடி பிரச்சனை வந்து ஆரம்பத்திலே சரி செய்யலாங்க. இப்போ தான் லைட்டாக வருதுன்னா அந்த தண்ணியே போதும். அதுவே ஸ்ப்ரே பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்ப்ரே வாரம் 3 முறை இது மாதிரி பயன்படுத்திட்டு வாங்க. அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் அவுரி பொடியை பயன்படுத்தி இந்த மாதிரி ஹேரில் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு மொதல் வாட்டி பேக்லேயே உங்களுக்கு நல்லா ஹேர் வந்து கருமை கிடைக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நல்லா கருமை கிடைச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஹேர் சீரம் தான் எப்படி தயார் பண்ணலாம் பார்க்கலாம். சீரம் செய்ய வெந்தயம் ஆளி விதை தான் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டையும் முதல் நாள் இரவு ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ வெந்தயம் போட்டு நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட செம்பருத்தி பூ தான் சேர்க்க போகிறோம். இது ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆளி விதை வந்து அந்த சாறை எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா கலந்துட்டோம், நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ இதை கையால் வந்து லைட்டாக கலந்து கொடுங்க. கையால் கலந்து கொடுக்கும்போது அந்த இது ஃபுல்லாக இறங்கிடும். கையால் கலக்கும் போதே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது ஒரு ஃபில்டரால் வடிகட்டி எடுத்துருக்கோம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா இறங்கிடுச்சு. அந்த வெந்தயமும் செம்பருத்தி நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு நம்மளுக்கு ஒரு கண்டிஷன் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த ஆளி விதை வந்து அந்த ஜூஸ் ஊற்ற போகிறோம். அது ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா நல்லா கெட்டியாகிடும். அவ்வளோ கெட்டி வேணாம் நம்மளுக்கு, கொஞ்ச நேரம் கொதிச்சாலே போதும்.
நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிரும் சீரம். நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பரான சீரம் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி வாரம் 3 முறை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் முடி நல்லா கருகருன்னு நல்லா சாஃப்டாக சில்கியாக வளரும். தலைமுடியில் எல்லா பிரச்சனையும் சரி செய்யுங்க இந்த சீரம். முடியை வந்து வேர்க்காலில் வந்து நல்லா வளர்கிறதுக்கான சத்து நல்லா இந்த வெந்தயத்தில், செம்பருத்தி, ஆளி விதையில் இருக்குது. இது மூன்றும் மிக்ஸ் ஆகி வரும்போது அது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ இதை நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க தலையில் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் மசாஜ் கொடுங்க. நல்லா மசாஜ் கொடுக்கும்போது அது தலையில் ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்குங்க. உங்களுக்கு முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஒரு முடி உதிர் இடத்துல வந்து 2 முடி 3 முடியாக வளர ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சீரம் தயாரித்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்காக வெளியில் வந்து செலவு பண்ணி நீங்கள் சீரம்லாம் வாங்க வேணாம். அதை விட 5 மடங்கு ரிசல்ட்டு கொடுக்குங்க இந்த மாதிரி சீரம். இந்த மாதிரி சீரம் வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்திட்டு வரும்போது உங்கள் முடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வலுவாக காணப்படும். நம்ம தலையில் உள்ள எல்லா பிரச்சனையும் சரி செய்யுங்க இந்த சீரம். நீங்கள் கவலையே பட வேணாம். இதுக்கப்புறம் முடி உதிர்வு, முடி வளர்ச்சி இல்லை, முடி அடர்த்தி எல்லாம் நீளமெல்லாம் கவலைப்பட வேணாம். இந்த ஒரு சீரம் மட்டுமே போதும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்களும் இந்த ஹேர் டை ஹேர் சீரமும் பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.